அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்துக்கு நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டோம் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு காலையில் முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சாயந்தரமாக எப்போவுமே தேர் நோம்பி, அதாவது தைப்பூசத்தை இங்கே கிராமத்துலையெல்லாம் தேர் நோம்பின்னு சொல்லுவோம். அது மாதிரி பொங்கல் வச்சு மாவிளக்கு இடித்து நிலா வந்ததுக்கப்புறம் வாசலில் தேர் போட்டு நம்ம பொங்கல் மாவிளக்கெல்லாம் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்றது தான் இங்கே வழக்கம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
அதே போல் தான் நான் பார்த்திங்கன்னா இத்தனை வருஷமாக சாமி ரூமில் ஒரு சின்னதாக தேர் போட்டு மாக்கோலத்தில் தேர் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு அதில் கொண்டு போய் பொங்கலை வச்சு சாமி கும்பிட்றதா வழக்கமாக இருந்தது. நாங்கள் இப்போது இந்த வருஷம் என்ன பண்ணோன்னா, வாசலில் கொஞ்சம் பெரிய தேராக போட்டு பொண்ணுங்க எல்லாமே ஹாஸ்டல்லேருந்து எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால் எல்லாருமே இருந்தோம், நல்லா அதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் நல்லா பெரிய தேராகவே போட்டு இது மாதிரி மாவிளக்கெல்லாம் இடித்து நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். இப்படித்தான் பார்த்திங்கன்னா தேர் போட்டிருந்தேன். தேர் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. எதுவுமே நம்ம வந்து மனசார கடவுளுக்கு செஞ்சோம்னா அதை ரொம்ப திருப்தியாக கடவுள் ஏற்றுக்குவார். இப்படித்தான் செய்யணும், அப்படித்தான் செய்யணும், ரொம்ப பர்ஃபெக்டாக தேர் வரையணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எப்படி நம்மளால் முடியுதோ அது மாதிரி எல்லாமே அதே போல தான். நாங்கள் பார்த்திங்கன்னா மாவிளக்கு போட்டு ஒரு பெரிய பராத்தட்டத்தில் தாம்பூலத்தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் பொங்கல், மாவிளக்கு, தேங்காய் பழம் எல்லாம் வச்சுட்டு வெற்றிலை தீபம் ஒரு 6 வெத்தலையை வச்சு அதில் தீபம் வச்சு வெற்றிலை தீபம். ஏன்னா இந்த தடவை தைப்பூசம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள் வந்திருந்தது, ரொம்ப விசேஷம் இல்லையா முருகருக்கு. அதனால் வெற்றிலை தீபமும் போட்டு வீட்டில் எப்போவுமே வந்து எந்த ஒரு பண்டிகைனாலும் மாவிளக்கு போட்டோம்னா வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் மாவிளக்கும் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு தைப்பூசத்தை நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். இதே போல் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா வந்து சக்கரை பொங்கலாக வைக்க மாட்டாங்க. தைப்பூசத்துக்கு ஒரு பொங்கல் வச்சு அதில் வெறும் பொங்கல், அதாவது சர்க்கரையோ இதெல்லாம் எதுவும் போடாமல் வெறும் வெண்பொங்கலாக வச்சு அது கூட ஒரு கொஞ்சம் வெல்லம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு டின்னருக்கே பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் சாதத்துக்கு கூட வந்து கொஞ்சம் சட்னி அரைச்சி ரசம் வச்சு அந்த பொங்கல் சாப்பாட்டுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கொஞ்சம் காரசாரமாக செஞ்சு அது கூட ரசம் வச்சு நைட் டின்னரே அதுதான், அது மாதிரி செய்வோம். இங்கே எல்லாம் வந்து சக்கரை பொங்கல் எல்லோரும் வைக்கிறதுனால நானுமே சக்கரை பொங்கலாக வச்சு சாமி கும்பிட்டேன்.
வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சஞ்சுமாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் உங்களுக்கு காமிக்கும். அதே போல் நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குது என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ண.